வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊளி மீன் 2 கிலோ எடுத்துருக்கு. அது பாதி மீனை பொரித்து வச்சுட்டு ஒரு 7-8 துண்டை மீன் அங்கே மண்டையை எடுத்து வச்சுருக்கோம் குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போ இதில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வெந்தயம் 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன்.
அப்படியே சிம்மில் இருக்கட்டும்.
ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நல்லா வதங்கட்டும். வதங்கட்டும். இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பூண்டும் சின்ன வெங்காயமாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் கொட்டிடலாம். கொட்டி நல்லா நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயம் அரைச்சி இப்போ வெங்காயம், அந்த வெங்காயம் அரைச்சி வச்சது எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வெள்ளைப்பூடு வேடப்பில்லை. இப்போ தக்காளி 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி நல்லா கிண்டுவோம். ஒரு பச்சை வாடை தக்காளி பச்சை வாடை போன நல்லா வதக்கிடுவோம். வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், மீன் குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு தனி மிளகாத்தூள். இப்போ இதுக்கு ஆயில் பத்தாது, கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம்.
நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கோல்டெண்ணெய் மூணு சேர்ந்த எண்ணெய். அதே குழம்பு மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கியாச்சு. இப்போ வந்து புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 50 புளி அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கு. இந்த கையை வச்சு இப்படி வடிச்சு விட்டுக்கலாம். கொல கொலங்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்ச மசால் தூள், ஏற்கனவே மிளகாத்தூள் பச்சை மிளகா போட்டிருக்கோமா, போதும் 2.5 ஸ்பூன். இப்போ நம்ம நோன்பு வச்சுருக்கோமா, உப்பு இதை அளவு பார்க்க முடியாது. ஒரு குத்து மதிப்பாக தான் இதுக்கு உப்பு அளவு போட போகிறோம். மீன் உப்பு அளவு நோன்பு வச்சுருக்கேன். அன்றைக்கி நோம்பெல்லாம் முடிஞ்சுட்டு அந்த உப்பு அளவு பார்க்க முடியும். இப்போதைக்கு குத்து மதிப்பாக போட்டிருக்கேன். இப்போ அது கொதிச்சிருச்சானா உப்பு போட்டு கிண்டியாச்சு.
நான் யூடியூப்ல வீடியோ.
இப்போ மூடி போட்டு கொதிக்கவும். தேங்காய் வந்து அப்புறம் தான் ஊற்றணும், இப்போ ஊற்றக்கூடாது. நல்லா சுண்டை வத்திருச்சு. இப்போ வந்து தேங்காய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மீனை எங்களுக்கு இந்த திக்னஸ் போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிறலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறலாம். எங்களுக்கு இந்த திக்னஸ் போதும். இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ மீன் எடுத்து ஊளி மீன் 2 கிலோ மீன் வாங்கினதில் பாதி பொறுக்கி எடுப்போம். அது குழம்புல போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம்.
நோன்பு வச்சுக்கிறனால உப்பு தான் பார்க்க முடியாது, கடைசி தான் பார்க்கணும். லைட் ரொம்ப கொல கொலன்னு இருக்குது. லைட்டாக தண்ணி கலந்துக்கணும் தேங்காய் போதும். கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா இருந்தால் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து உப்பெல்லாம் நாங்கள் நோன்பு ரம்ஜான் நோன்பு வச்சுருக்கறனால இதெல்லாம் பார்க்க முடியாது. இப்போ கொத்தமல்லியை போட்டு அப்படியே இறக்கிடுவோம்.